சரி, இதுதான் உண்மையான மார்க்கம், அதாவது இதுதான் உண்மையான இறைவன் அடையக்கூடிய வழி, ஆன்மா உணரக்கூடிய வழின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுது, நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்? இது யார் காட்டி கொடுப்பாங்க? அவர் தான் குரு. அப்போ வந்து குரு தேடணும்னா என்ன பண்ணணும்? உடனே நான் காடு மலைலாம் சுற்றினேன், எனக்கு அங்கே எந்த குருவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது. குரு வந்து நீங்கள் தேட வேண்டியதில்லை, குரு உங்களை தேடி வருவார். என்ன இது ஆச்சரியமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உண்மையிலே இது என்னுடைய அனுபவத்தில் நடந்தது. சரி, உங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி டீச்சர்ஸ் எல்லாம் எப்படி இருந்தாங்க? அதாவது குருமார்கள்லாம் எப்படி இருந்தாங்க? அதாவது சடை வச்சுருப்பாங்க, கொண்டை போட்டிருப்பாங்க. சீடனும் அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, கொண்டை போட்டிருப்பாங்க. அப்போ வந்து அந்த காலகட்டத்துக்கு அவங்க குருமார்கள் அப்படி தான் வாழ்ந்தாங்க. ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு சொல்லி கொடுப்பாங்க. அவங்ககிட்ட அப்போ வந்து ஸ்டூடெண்ட்லாம் என்ன பண்ணுவாங்க, தன்னோட முடியெல்லாம் நல்லா கட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, டீச்சர்ஸும் கட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ அப்போது அந்த காலத்துக்கு அவங்க மாறிக்கிட்டாங்க. இப்போ எப்படி இருப்பாங்க? இப்போ பேண்ட்டு போடுறாங்க, இன் பண்ணிக்கிறாங்க, நல்லா நீ நீட்டாக அயன் பண்ணி ஷர்ட் போட்டிருக்கிறாங்க. அப்போ வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி குருவும் மாறுறாங்க, சீடனும் மாறுறாங்க. இதிலிருந்து என்ன தெரியுது? நம்ம குடும்பத்தில் இருந்து கொண்டே ஞான நிலையை அடையலாம்.